இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்துச்சு. நேரு ஸ்டேடியத்தில் நடந்த அந்த நிகழ்வில் ரஜினியும் கமலும் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் பல பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த மேடையில் ரஜினியும் இளையராஜாவும் பேசிய பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. முதல்ல வந்து இளையராஜாவுக்கு எடுக்கப்பட்ட அந்த விழா பற்றி பேசுவோம். ஆக்சுவலாக வந்து ஒரு நேரு ஸ்டேடியத்திற்குள் அடங்குவது அல்ல அது. ஏன்னா இளையராஜா என்பவர் நம் மண்ணின் பெருமை. அவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கார் அவர். எஸ்பிபியே நோட்டீஸ் அனுப்பிச்சு நிறுத்தினவர் அவர் அப்படிங்கிற பல கருத்துக்கள் இங்கே இருக்குது. ஒவ்வொரு முறையும் அவர் மீடியா முன்னாடி வரும்பொழுது மிக கோபமாக அவர் அதை ரியாக்ட் பண்ணுவார். இது வந்து பலருக்கும் பிடிக்காமல் போயிருக்கு. அதாவது ஒரு பக்கம் இளையராஜா மீது மாபெரும் எரிச்சல் கொண்ட இதே சமூகம்தான் அந்த எரிச்சலை தணிப்பதற்காக இளையராஜா பாட்டை கேட்குது. இது எவ்வளோ பெரிய முரண்பாடை பாருங்களேன். இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்சிக்கெல்லாம் வேணா இளையராஜாவுடைய பாடல்கள் பிடிக்காம இருக்கலாம். ஆனால் இன்னும் 100 வருஷத்துக்கு இளையராஜாவினுடைய பாடல்கள் இதயத்தை விட்டு நீங்கவே நீங்காது. காலத்தால் அழியாத பாடல்கள் தான் அவர் போட்ட அத்தனை பாடல்களும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இளையராஜாவுக்கு நடத்தப்பட்ட இந்த விழாங்கிறது இன்னும் பிரம்மாண்டமாக நடந்திருக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு அரங்கத்திற்குள் நடக்காமல் அது வந்து ஒரு மெரினா பீச் மாதிரியோ அல்லது ஒரு மிகப்பெரிய திறந்த வழி அரங்கத்தில் மக்களெல்லாம் கிளம்பி வாங்க, உங்களுக்கெல்லாம் நோ டிக்கெட்டு, யார் வேணாலும் எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே வந்து வண்டி கட்டிட்டு கூட கார் எடுத்துகிட்டு கூட வந்து சேர்ந்துருப்பாங்க. அப்படி ஒரு பெரிய திருவிழாவாக அது மாறி இருக்கும். நம் மண்ணின் கலைஞன், உலகம் முழுக்க போற்றப்படுகிற ஒரு இளையராஜாவுக்கு நாம் கொடுக்குற மரியாதை அதுவாக தான் இருந்திருக்கும். இதற்கிடையில் வந்து அரசு இந்த நிகழ்ச்சியை செஞ்சுருக்கணுமா அப்படிங்கிற விவாதங்களும் போயிட்டுருக்கு. என்னென்னா இப்போ இந்த நிகழ்வு தொடர்பாக வருகிற அந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம சோசியல் மீடியாவில் போய் பார்க்கும் பொழுது கீழே வந்து திமுக அரசையே பல பேர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எதுக்கு இந்த வேலை, நீ வந்து இளையராஜாவினுடைய ரசிகர்கள் எல்லாமே உனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா, நீ அதுக்காக இப்படி ஒரு வேலை பண்ணுறியா அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் இளையராஜாவை இந்த விஷயத்தில் நாம் வந்து விமர்சிப்பது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருக்கு இன்னும் பல பெருமைகளை நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவர் வந்து சிம்போனி இசையமைச்சு உலக அரங்கில் ஒரு மிகப்பெரிய நபராக இருக்காருங்கிறது மட்டும் இல்லை, நம்முடைய எல்லா உணர்வுகளுக்கும் ஒரு பாட்டு போட்டிருக்கிறார். காதல், காதல் தோல்வி, மகிழ்ச்சி, இன்பம், துன்பம், சாவு, இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்கும் பாட்டு போட்ட ஒரு மிகப்பெரிய இசை மேதை இளையராஜா. அதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நம்மெல்லாம் சொல்கிற இடத்துலையே இல்லை. அந்த அவ்வளவு பெரிய சிகரம், மலை என்ன வேணாலும் வச்சுக்கிங்க, நம்மெல்லாம் வந்து அப்படி ஓரமாக ஊர்ந்து போகிற எறும்புகள் தான். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை மேதையை இன்னும் வந்து பிரமாதமாக கொண்டாடி இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஆனாலும் தமிழக அரசு எடுத்த இந்த அழகான விழாவுக்கு நம்முடைய பாராட்டுகளை முதல்ல சொல்லிடுவோம். இப்போ அந்த மேடையில் ரஜினியும் இளையராஜாவும் பேசுனது இருக்கு இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் வந்து தன்னுடைய வயதையெல்லாம் மறந்து பழைய நினைவுகளுக்கெல்லாம் போய் அது பற்றி சிலாகித்து பேசினது இருக்குது. ஒருவரை ஒருவர் இந்த கலாச்சிக்கிறதுன்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படி ஒரு பேச்சாக அது இருந்தது. அது வன்மம் நிறைந்த பேச்சுன்னு தான் இன்றைக்கி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து நம்ம ஒத்துக்கவே முடியாது. என்னென்னா, இப்போ ரஜினி வந்து இதற்கு முன் இளையராஜா பற்றி பேசியதெல்லாம் இன்றைக்கி தொகுத்து எடுத்து போடுறாங்க. அது எல்லாமே அவங்களுக்குள்ள நட்பை வெளிப்படுத்துகிற விஷயந்தான். இப்போ வந்து ஒரு நெருங்கிய நண்பனை மட்டும்தான் நாம் வந்து இஷ்டத்துக்கு விமர்சிக்க முடியும். அது மேடைன்னு இல்லை, நேர்லன்னு இல்லை, அல்லது ரெண்டு குடும்பங்கள் உட்கார்ந்துருக்கும் போதுன்னு இல்லை. எப்போவுமே அந்த உரிமை நண்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு, உறவினர்களுக்கு கூட கிடையாது. உறவினர்கள் என்ன சொன்னாலும் கோவிச்சுட்டு போகிற அந்த சமூகம் அதையே பல மடங்கு அதிகமாக ஒரு நண்பன் சொன்னான்னா சிரிச்சுட்டே போயிடுவான். அதுதான் வந்து நண்பர்களுக்கு இடையிலான அந்த உறவு. அதைத்தான் வந்து அந்த மேடையில் ரஜினியும் இளையராஜாவும் வெளிப்படுத்தினதா நான் முழுசாக நம்புகிறேன். இப்போது அஞ்சலி பட விழாவில் ரஜினி வந்து பேசுனதை இன்னைக்கு தூக்கி போடுறாங்க. நாங்கள்லாம் வெயில்லன்னு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத இளையராஜா ஏசி ரூம்லேயே உட்காந்து சம்பாரிச்சிடுறாரு அப்படின்னு ரஜினி சொன்னது ஒரு ஃபன்னுக்காக. அதை வந்து அவ்வளவு சீரியஸாக அவர் பேசவே மாட்டார். அப்படி எதுக்கு பேசணும்? ஏன்னா நடிப்பு வேறு இசை வேறுங்கிறது தெரியாத அளவுக்கு அவர் மக்கு. அவர் ரஜினி படித்த எவ்வளவு புத்தகங்கள், ஒரு அறிவு நிறைந்த ஒரு மனிதராக தான் நான் ரஜினியை பார்க்குறேன். அவர் வந்து ஒரு ஃபன்னுக்கு அப்படி சொல்கிறார். அதற்கு இளையராஜா ஒரு பதில் சொல்லுவார், அது கேட்குறதுக்கு இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறது தான். அதை வந்து அதை எடுத்து போட்டு இப்போ எப்படிப்பட்ட ஒரு தெரியுமா இந்த ரஜினி எப்போ பார்த்தாலும் இளையராஜாவை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார், இளையராஜாவுக்கு ஒரு குட்டு வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அதை தூக்கி போடுறது. அப்புறம் அந்த மேடையில் வந்து அவர் நாகரிகம் காக்கவில்லை ரஜினி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இளையராஜாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்வில் இளையராஜாவை பற்றிய பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தானே பேசணும். எதற்காக வந்து ஒரு அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு அவ்வளோ அலப்பறை பண்ணாருன்னு சொல்லணும்? அப்போ அவருக்கான மரியாதை எங்கே குறையுது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரஜினி வந்து ஒரு திறந்த புத்தகம். அவருடைய வாழ்க்கையை வந்து அவர் பல இடங்களில் பல மேடைகளில் சொல்லிட்டார். அவர் எப்படி இருந்தார், அவர் கூலி வேலைக்கு போனதை கூட சொல்லிட்டார். நான் மூட்டை தூக்குனேன், வண்டி இழுத்தங்கிறத கூட அவர் சொல்லிட்டார். அவர் இன்னைக்கு போகிற ரோல்ஸ் ராய்ஸ் காரு, அவருடைய பங்களா, போகிற இடமெல்லாம் அவருக்கு சிறப்பு. அப்படி இருந்தும் அவர் இந்த பழைய விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை. அதை வந்து அது ஏதோ மக்கள்கிட்ட சொல்லணும்னு அவர் நினைக்கிறாரு, மனம் திறந்து சொல்கிறாரு. இதை யாருமே செய்ய மாட்டாங்க. நான் பிறக்கும் போதே பான் வித் சில்வர் ஸ்பூன்னு நெஞ்ச நிமித்திட்டு போகிறவங்க தான் நிறைய பேர். ஆனால் நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு இப்படி வந்திருக்கேன்னு சொல்கிறதே வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு பாசிட்டிவான கருத்தை சொல்கிறது தானே. அப்படி தான் ரஜினி வந்து பல விஷயங்களை சொல்கிறாரு. நாங்கள்லாம் அவ்வளோ அந்நியமாக இருந்த ஆட்கள், ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் விட்டுட்டு ரஜினி வந்து பல மேடைகளில் குடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போவும் சொல்கிறாரு, பல பேர் கேட்குறாங்க. எனக்கு தெரிந்து பெரும் குடிகாரர்கள் எல்லாருமே ரஜினி சொன்னார்னு விட்டவங்க உண்டு. அப்போ அவங்க தானே வந்து ஒரு காலத்தில் ரஜினி குடிக்கிறாருன்னு குடித்தவங்கன்னு எதிர்கேள்வி நீங்கள் கேட்கலாம். ஆனாலும் ஒரு கட்டத்தில் இந்த சமூகத்துக்கு நம்ம அதை சொல்லியே ஆகணும்னா ஒரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கார்ல. அப்போ அது நீங்கள் தான் பாசிட்டிவாக தானே பார்க்கணும். என்னைக்கோ நடந்த ஒரு சம்பவத்தை திரும்ப திரும்ப தூக்கி போட்டு வன்மத்தில் நடந்தது வன்மத்தில் நடந்ததுன்னு சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கி அந்த மேடையில் அவங்க திறந்த மனதோடு பேசியிருக்காங்க, அதை தான் பார்க்கணும். ஒரு குழந்தை மாதிரி ரெண்டு பேர் முகத்திலையும் அந்த இருந்த அந்த சிரிப்பு, எதிரில் இருந்த இளையராஜாவினுடைய மகன்கள் யுவன் அண்டு கார்த்திக் ராஜா ரெண்டு பேருமே அவ்வளவு சிரிப்பு. அப்பாவுக்கு எவ்வளோ லவ் தெரியுமான்னு சொல்லும் பொழுது பிள்ளைங்க அப்படி சிரிக்கிறாங்க. அது வந்து ஒரு அருவருப்பான சமாச்சாரமெல்லாம் நீங்கள் தயவு செய்து பார்க்கவே கூடாது. அவங்க கடந்த காலத்தில் எவ்வளவு இன்பமாக வாழ்ந்தாங்க, வெவ்வேறு துறையாக இருந்தாலும் சினிமா துறையில் வெவ்வேறு ஏரியாக்களில் அவங்க இருந்தால் கூட நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்தோங்கிறத அங்கே அவர் சொல்கிறாரு. அதற்கப்புறம் எப்போ நான் அவரை சாமின்னு கூப்பிட ஆரம்பித்தேன் அப்படிங்கிறதையும் தானே சொல்கிறாரு. அவர் அரை பாட்டில் பீர் அடிச்சுட்டு அலப்பறை பண்ணாருங்கிறது ஒரு பக்கம், ஆனால் அவரை நான் சாமின்னு எப்போ கூப்பிட ஆரம்பித்தேன், அவருடைய தோற்றம் மாறிச்சு, பேச்சு மாறிச்சு, நடவடிக்கை மாறிச்சு, நான் அவரை சாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அதை விட வேற என்ன சொல்லணும்? அப்போ இதெல்லாம் விட்டுட்டு ரஜினியை வந்து ஏதோ ஒரு வன்மமான நபருங்கிற மாதிரி இங்கே சித்தரிப்பதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இளையராஜா கூட அதை ஏற்றுக்க மாட்டார். இப்போ இளையராஜா வந்து அவர் பொய்யெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாருன்னு அவர் சொன்னால் கூட ரஜினி எவ்வளோ உண்மையை சொன்னாருன்னு அவருக்கு தெரியும் இல்லையா? அப்போ இளையராஜாவினுடைய பயோபிக்கை சீக்கிரம் எடுங்கன்றார் ரஜினி. நான் வந்து அதுக்கு டைலாக் எழுதி தரேன், நான் ஸ்க்ரீன் பிளே பண்ணி தரேங்கிற அளவுக்கு அவர் ஆர்வமாக இருக்கார். என்னென்னா இளையராஜா வாழ்க்கையை யாரோ ஒருத்தர் எழுதுவதை விட இளையராஜாவோடு பழகி எனக்கு நிறையா தெரியும்டா, நான் எழுதுறேங்கிறார் அவர். இத்தனைக்கும் அவருடைய முன்னாள் மருமகன் ஹீரோவாக நடிக்க போகிற படம், தனுஷுக்கும் அவருக்கும் பெருசாக பேச்சுவார்த்தை இல்லை, ஒரு குடும்ப ரீதியாகவே பிரிஞ்சுட்டாங்கன்னா கூட அதில் Dhanush நடிக்கிறாருன்னு தெரிந்தும் ஒருத்தர் வந்து நான் ஸ்க்ரீன் பிளே பண்ணி தரேன்னு சொல்கிறாருன்னா இளையராஜா மீது அவர் எவ்வளோ அன்பு வச்சுருக்கணும். அந்த அன்பின் அடிப்படையில் தானே அவர் சொல்கிறாரு. இப்போ இளையராஜா பயோபிக் எழுதி கொடுத்ததுக்காக ரஜினிக்கு என்ன 20 கோடி சம்பளமாக கொடுக்க போகிறீங்க? ஒருவேளை நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சம்பவங்கள் எல்லாமே இளையராஜா மறந்தால் கூட ரஜினி சொல்வதற்கு நிறையா இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? அப்போ அவர் வந்து அவ்வளவு மனம் திறந்து அந்த மேடையில் அவர் பேசும் பொழுது அதை இவ்வளவு வன்மமாக உட்காந்து பல பேர் சித்தரிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. இன்னொன்று, அந்த மேடை அவ்வளவு அழகானதாகவும் அவ்வளவு சிறப்பானதாகவும் மாறினத்துக்கு ரஜினியினுடைய பேச்சு ஒரு காரணம். இளையராஜா எப்பேற்பட்ட மனிதருங்கிறத அவர் அந்த மேடையில் மூணே சம்பவங்களில் சொல்லிட்டார். அவர் வந்து அவருடைய அண்ணன் இறந்தார், அவருக்கு கூடவே நிழலாக இருந்த அண்ணன் இறந்தார். ஆனாலும் அவர் வந்து அவருடைய பணியை நிறுத்தவே இல்லை. அவருடைய மகள் இறந்தாங்க, எந்த பணியையும் நிறுத்தலை. அவருடைய மனைவி இறந்தாங்க, எந்த பணியும் நிறுத்தலை. அவர் வேலையை அவர் செஞ்சிட்டே இருக்கார். அவர் கண்ணீர் விட்டதே கிடையாது. ஆனால் எஸ்பிபிக்காக கண்ணீர் விட்டாருங்கிறத அங்கே பதிவு பண்ணுறாரு. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எஸ்பிபிக்கும் இளையராஜாவுக்கும் ஏதோ பெரிய மோதல் வந்துருச்சு, ரெண்டு பேரும் பேசுகிறதே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொல்கிறாங்க.
ilayaraja காப்பிரைட் சம்மந்தமாக எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அனுப்புனார். அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம், நமக்கே எரிச்சல் வந்துச்சு, இவர் போய் அதை செய்யலாமா அப்படின்னு. சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான் நினைக்கிறவர் இளையராஜான்னு அவருடைய தனிப்பட்ட குணத்தெல்லாம் சொல்கிறார். என்ன இருந்தாலும் அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனால் இளையராஜாவுக்கும் எஸ்பிபிக்கும் இருந்த ஒரு நட்பை சொல்கிறாரு. அப்புறம் வந்து தன் தொழிலை அவர் எப்படி அவ்வளவு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்குங்கிறத அவர் சொல்கிறாரு. இளையராஜாட்டேருந்து ARRahman ஒருத்தர் பிரிஞ்சு வராரு, நான் உட்பட எல்லாருமே போயிட்டோம். அப்பவும் ilayaraja வந்து சோர்ந்து உட்காரல. காலையில் 6:30 மணிக்கு அவர் கார் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் போய் நின்றுடும்னு சொல்கிறாரு பாருங்க. நின்று ஒரு வேலையை ஆரம்பித்து செஞ்சுட்டே இருந்தாருன்னு சொன்னார் பாருங்க. அதுதான் இன்னைக்கு அவரால் சிம்போனி பண்ண முடிஞ்சது. இன்னமும் இளையராஜாவை வந்து ஒரு கூட்டம் ரசிச்சுட்டே இருக்குது. அவருடைய பாடல்களை ரசிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்க, எங்கே டோல்கேட்டில் நிறுத்துங்க, அப்படியே எல்லா கார்கள்லையும் ilayaraja பாட்டு தான் ஒலிக்கும். இன்றைக்கி வர்ற பல பாடல்களை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இது ஒரு கட்டத்தில் சலிச்சிருது. ஒரு 10 தடவை கேட்டோம்னா 11வது தடவை அரைச்சிப்போ அப்படின்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் ilayaraja பாடல்களை 1000 முறை கேட்டாலும் நீங்கள் கேட்பீங்க. அதுதான் இன்றைக்கி சுங்கச்சாவடிகளில் நீங்கள் ஒரு நிமிஷம் நின்று ஜன்னலை திறந்தீங்கன்னா பல பாடல்கள் ilayaraja பாடல்களை தான் நம்ம கேட்க முடியும். ஸோ அப்படி ilayaraja பற்றி நம்ம ஒன்றும் டிஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் லெஜண்டு, விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மேடையை அழகாக்கியது இந்த 2 பேருடைய பேச்சு தான். அதிலும் ரஜினியினுடைய வெள்ளந்தியான அந்த பேச்சு, அதில் ஒரு குறையை கண்டுபிடிச்சி அதில் ஒரு கரையை பூசுறதுக்கு தயவுசெய்து நினைக்காதீங்க. இந்த விவாதத்தை இதோட விட்டுருங்க.